பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யம் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். விளக்கம்: ஆடைகளையும் அன்னத்தையும் குளிர்நீரையும் தானமாகத் தந்து அறம் செய்யும் தலைவரான நந்தகோபனே, துயிலெழுக. கொடியிடை கொண்ட பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, ஆயர் குலத்தை ஒளிவிடச் செய்யும் தலைவியான யசோதையே, நீயும் விழித்து விழித்து எழுவாயாக. வானத்தை ஊடுருவி கிழித்து கொண்டு தனது ஈரடியால் உலகை அளந்த தலைவனே, துயிலெழுக. செம்மையான உனது பாதத்தில் பொற்கழலை அணிந்த செல்வனே பலராமா, நீயும் உன் தம்பி கண்ணனும் இனியும் உறங்க வேண்டாம், எழுந்திருப்பீர்களாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திவ்ய திருவடிகளே சரணம்.